அன்புள்ள நண்பர்களே, எனது சேனலுக்கு வருக. Hanuman கோவிலின் புதிய கதையுடன் வந்துள்ளேன். Hanuman உங்கள் அனைவருக்கும் அமைதி மற்றும் செழிப்புடன் அருள் புரிவானாக. எனது மற்ற வீடியோ கதைகளை பார்க்கவும் மற்றும் எனது சேனலுக்கு குழு சேரவும் மறக்காதீர்கள். மகாராஷ்டிர மாநிலம் விதர்பாவில் அமைந்துள்ள சந்த்பூர் Hanuman கோயில் ஒரு முக்கியமான ஆன்மீக தலமாகும். இது ஒவ்வொரு ஆண்டும் எண்ணற்ற பக்தர்களை ஈர்க்கிறது. நாக்பூரிலிருந்து நூற்று முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் பண்டாராவிலிருந்து எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள சந்த்பூர் கிராமத்தில் அமைந்துள்ள இந்த கோயில் அமைதி மற்றும் மத முக்கியத்துவம் இரண்டையும் வழங்கும் ஒரு மலையின் மீது அமைந்துள்ளது. வரலாற்று பின்னணி மற்றும் புராணங்கள். இந்த கோவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதில் நிறுவப்பட்டது மற்றும் அதன் உயரமான Hanuman சிலைக்கு பெயர் பெற்றது. இதன் காரணமாக இது மூன்று முறை புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த சிலை ஸ்வயம்பு சுயம்பு என்று நம்பப்படுகிறது. மேலும் உள்ளூர் புராணங்களின்படி இது பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு அருகிலுள்ள காட்டில் உள்ள கிராம மக்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த கண்டுபிடிப்புக்கு பிறகுதான் இந்த இடம் வழிபாட்டு தலமாக மாறியது. படிப்படியாக இந்த கோயில் நிறுவப்பட்டது. மாருதி என்றழைக்கப்படும் Hanuman ஜி இங்கு ஒரு சக்தி வாய்ந்த தெய்வமாக வழிபடப்படுகிறார். தடைகளை நீக்கி வலிமையை அளிக்கிறார். ராமர் வனவாசத்தின் போது இந்த தலத்திற்கு விஜயம் செய்ததாக நம்பப்படும் ராமருடன் இந்த கோவிலுக்கு ஆழ்ந்த தொடர்பு உள்ளது. மேலும் அதன் ஆன்மீக முக்கியத்துவத்தையும் சேர்க்கிறது. கட்டிடக்கலை மற்றும் முக்கியத்துவம். கோயிலின் கட்டிடக்கலை எளிமையானது, ஆனால் குறிப்பிடத்தக்கது மற்றும் இந்து கோவில்களின் பாரம்பரிய வடிவமைப்பை பிரதிபலிக்கிறது. Hanuman ஜியின் மிகப்பெரிய சிலை முக்கிய ஈர்ப்பாக உள்ளது. மேலும் இந்த கோவிலில் உண்மையான இதயத்துடன் பிரார்த்தனை செய்யும் எந்தவொரு பக்தரின் விருப்பமும் நிறைவேறும் என்று நம்பப்படுகிறது. சந்த்பூர் காடு மற்றும் சந்த்பூர் அணை நீர்த்தேக்கத்திற்கு அருகில் அமைந்துள்ள இந்த கோவில் அமைதியான மற்றும் புனிதமான சூழலை வழங்குகிறது. மத நடவடிக்கைகள் மற்றும் திருவிழாக்கள். குறிப்பாக முக்கிய இந்து பண்டிகைகளின் போது கோவிலில் மத நடவடிக்கைகள் முழு வீச்சில் நடைபெறும். ராம நவமி, சுதந்திர தினம் ஆகஸ்ட் பதினைந்து, குடியரசு தினம் ஜனவரி இருபத்தாறு மற்றும் மகர சங்கராந்தி போன்ற முக்கிய பண்டிகைகள் இங்கு வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகின்றன. ஒவ்வொரு ஆண்டும் சைத்ரா மாதத்தில் தொடங்கி ஒரு மாதத்திற்கும் மேலாக தொடரும் Hanuman ஜெயந்தியில் முடிவடையும் ஆண்டு விழா மிகவும் முக்கியமான நிகழ்வாகும். சுமார் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் முதல் இரண்டு லட்சம் மக்கள் இந்த கண்காட்சியை பார்வையிடுகிறார்கள். இது பிராந்தியத்தின் மிகப்பெரிய மத நிகழ்வுகளில் ஒன்றாகும். கோவில் செயல்பாடுகள் மற்றும் அம்சங்கள். ஆரத்தி நேரங்கள். ஒரு நாளைக்கு மூன்று முறை ஆரத்தி செய்யப்படுகிறது. கடைசி ஆரத்தி மாலை ஆறு மணி மணிக்கு. அனுமனுக்கு சிறப்பு நாட்களாக கருதப்படும் செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் பக்தர்கள் இங்கு வருகிறார்கள். அகாரா. கோவிலில் Hanuman ஜியுடன் தொடர்புடைய அகாரம் உள்ளது. இது அவர் யோகா மற்றும் உடற்பயிற்சி செய்த இடமாக நம்பப்படுகிறது. கோடை காலத்திலும் இப்பகுதி குளிர்ச்சியாகவும் நிழலுடனும் இருப்பதால் அமைதியான இடமாக அமைகிறது. அகண்ட் ராம்துன். கடந்த நாற்பது முதல் ஐம்பது வரை ஆண்டுகளாக இடைவிடாமல் நடந்து வரும் கோவிலில் தொடர்ச்சியான ராம்துன் விளையாடுகிறது.
இது பக்தர்களுக்கு ஆன்மீக அனுபவத்தை அளிக்கிறது. பயண தகவல். பார்க்கிங் மற்றும் அணுகல். கோவிலின் இருபுறமும் பார்க்கிங் வசதி உள்ளது. இரு சக்கர வாகனங்களுக்கு ஐம்பது ரூபாய், நான்கு சக்கர வாகனங்களுக்கு நூறு ரூபாய், மினிபஸ் மற்றும் லாரிகள் போன்ற பெரிய வாகனங்களுக்கு இருநூறு ரூபாய் கட்டணம். மலைக்கு வாகனங்கள் செல்லும் நேரம் காலை எட்டு மணி முதல் இரவு ஏழு மணி வரையிலும், கோவில் காலை ஏழு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் திறந்திருக்கும். முதியோர், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் குறைந்த நடமாட்டம் உள்ளவர்களுக்கு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. வசதிகள். கோயில் வளாகத்தில் பத்து அறைகள் கொண்ட ஒரு தர்மசாலா உள்ளது. அவற்றில் சில குளியலறைகள் இணைக்கப்பட்டுள்ளன. இங்கு தங்குவதற்கு நிலையான கட்டணம் எதுவும் இல்லை. மாறாக நன்கொடைகள் தானாக முன்வந்து எடுக்கப்படுகின்றன. மேலும் கோவிலில் மின் செலவை குறைக்கும் வகையில் இருபது கிலோவாட் திறன் கொண்ட சூரிய ஒளி மின் நிலையம் அமைக்க திட்டமிடப்பட்டு தோட்டம், இசை நீரூற்று உள்ளிட்ட அழகுபடுத்தும் பணிகளும் நடந்து வருகின்றன. அருகில் உள்ள இடங்கள் மற்றும் இயற்கை அழகு. மிகவும் அழகான பகுதியில் அமைந்துள்ள இக்கோயில் யாத்ரிகர்கள் மற்றும் இயற்கை ஆர்வலர்களுக்கு மிகவும் பிரபலமான இடமாக உள்ளது. அருகில் ஒரு அணை உள்ளது. இது கோவிலுக்குச் சென்ற பிறகு பக்தர்கள் பார்வையிட விரும்பும் இடமாகும். இருப்பினும் அதிக வெப்பம் உள்ள நேரங்களில் படகு சவாரி செய்ய முடியாது. கோவிலுக்கு அருகில் உள்ள வனப்பகுதி பிக்னிக்குகளுக்கு ஏற்றது, அமைதியான சூழலை வழங்குகிறது. மலைக்கோயில், அணைக்கட்டு மற்றும் பசுமையான காடு ஆகியவற்றின் கலவையானது புகைப்படம் எடுப்பதற்கு ஏற்ற அழகிய காட்சியை அளிக்கிறது. மேலும் ருட்யார்ட் கிப்ளிங்கின் தி ஜங்கிள் புக் அமைப்பாக புகழ்பெற்ற பென்ஸ் தேசிய பூங்காவிற்கு வாகனம் ஓட்டும் தூரத்தில் இந்த கோவில் உள்ளது. சமூகம் மற்றும் சமூக தாக்கம். ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு நேரடி மற்றும் மறைமுக வேலைவாய்ப்பை வழங்கி உள்ளூர் பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதில் கோவில் வளாகத்தில் செயல்படும் கடைகள் மற்றும் உள்ளூர் பொருளாதாரத்துடன் தொடர்புடைய பிற நபர்கள் உள்ளனர். கோவில் அறக்கட்டளையானது கண் பரிசோதனை மற்றும் இரத்த தான முகாம்கள் உட்பட வழக்கமான மருத்துவ முகாம்களை ஏற்பாடு செய்து பங்கேற்பவர்களுக்கு உணவு மற்றும் தேவையான உதவிகளை வழங்குகிறது. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டில் பாலிவுட் நடிகர் அமிதாப் பச்சன் இந்த கோவிலுக்குச் சென்று ஆரத்தியில் பங்கேற்று மீண்டும் தனது குடும்பத்துடன் தரிசனம் செய்ய விரும்புவதாக தெரிவித்தார். கோயிலின் தொடர்ச்சியான மேம்பாடு, Hanuman சிலையின் பின்புறத்தில் வெள்ளிக்கோட்டை சேர்ப்பது மற்றும் அருகிலுள்ள சந்த்பூர் அணையை ஒரு சுற்றுலா தலமாக மேம்படுத்துவது உட்பட இது இப்பகுதியில் ஒரு முக்கியமான ஆன்மீக மற்றும் கலாச்சார மையமாக இருப்பதை உறுதி செய்கிறது. பார்த்ததற்கு நன்றி. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு காத்திருங்கள். குழு சேர்.